ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 587. ஓம் புத்திரகாமேஷ்டியாகாதே ருதே சந்தான வர்தனாய நமக. புத்திரகாமேஷ்டி யாகம் செய்யாமலேயே பிள்ளை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்க அருள் செய்தவருக்கு நமஸ்காரம். அயோத்தியை ஆண்ட தசரத சக்கரவர்த்திக்கு புத்திரர்களே பிறக்கவில்லை. கவலையுற்ற அவருக்கு புத்திரகாமேஷ்டி என்ற யாகத்தை செய்தால் குழந்தை வாக்கியம் கிடக்க என மந்திரிகளும் பெரியோர்களும் கூற, தசரதர் அவ்வாறே யாகம் செய்து ஸ்ரீராமன், ஸ்ரீபரதன், ஸ்ரீ லக்ஷ்மணன், ஸ்ரீ சத்ருகனன் என 4 குழந்தைகளை பெற்றார். கிரக பலன்களின்படி புத்திர பாக்கியம் இல்லை என்று வந்தவர்களுக்கு பாபா குழந்தைகள் கிடைக்கும்படி அருள்பாலித்தார். அப்படி பேறு பெற்றவர்களில் முக்கியமானவர்கள் கோபால் குண்டு எனும் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் தாமோதர் ராசனே, நாந்தேத் நகரைச் சேர்ந்த ரதன்ஜி ஷெட் ஆகியோர். மேலும் பலரும் பாபாவிடமிருந்து இத்தகைய வரப்பிரசாதத்தை பெற்றுள்ளனர். ஸ்லோகம் 588. ஓம் புனருஜ்ஜீவித பிரேதாய நமக. உயிர் பிரிந்துவிட்ட உடலை மீண்டும் உயிர் பெற செய்தவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சாய் பாபா, ஸ்ரீ ரமண மகரிஷி இருவருமே இறந்தவர்களை மீண்டும் உயிர் பெற சாத்தியமில்லை என கூறியுள்ளனர். ஒருவருடைய அந்த பிறவிக்கான கர்மவினை அனுபவித்து முடிந்துவிட்டால் அந்த ஜீவன் உடலை விடுத்து வேறொரு உடலை பெற்று விடுகிறது. நானா சந்தோர்கர், காக்கை ஷாக்கிப் தீட்சித் ஆகியோரிடம் இந்த கர்மாவின் நியதியில் குறுக்கிட முடியாது என கூறியுள்ளார் பாபா. ஆனாலும் ஜி.கே. ரேகே என்ற பக்தர் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜிடம் எழுதி கொடுத்த பாபாவை பற்றிய அனுபவங்களில், எனது 4 வயது பெண் கடும் ஜுரத்துக்கு ஆளாகினால் என்னுடைய மனைவி பாபாவிடம் பிரார்த்தனை செய்த போது 3ஆம் நாள் எல்லா கஷ்டத்தையும் போக்கி விடுகிறேன் என பாபாவின் குரல் கேட்டதாக கூறினாள். ஆனால் 3ஆம் நாள் குழந்தை தாயின் மடியிலேயே உயிரை விட்டது. தகவல் கிடைத்து ஆபீஸிலிருந்து வந்த நான் தந்தை குழந்தையை வாங்கி என் மடியில் வைத்து எப்போதும் நாங்கள் பூஜை அறையில் வைத்திருக்கும் பாபாவின் உதியை எடுத்து சிறிது கங்கா ஜலத்தில் கலந்து குழந்தை வாயிலில் ஊற்றினோம். சிறிது நேரத்தில் குழந்தை கண் விழித்தது என கூறுகிறார். அக்குழந்தை அடுத்த ஒரு மாதத்தில் பூரண ஆரோக்கியம் பெற்றதாகவும் சொல்கிறார். ஸ்லோகம் 589. ஓம் புனராவ்ருத்தி நாசகாய நமக.
மறுபிறவி இல்லாமல் செய்பவருக்கு நமஸ்காரம். பொதுவாக ஆன்மீக சாதனையில் ஈடுபடுபவர்கள் விரும்புவது பிறவாமை, அதாவது முக்தி, சம்சார சூழலிலிருந்து விடுபடுவது. ஆழ்வார்கள், நாயன்மார்கள் போன்ற தலையான பக்தர்களும் பிறவி வேண்டேன் என பாடியுள்ளார்கள். கர்ம வினைகள் முழுவதும் அனுபவித்த பின்னரே தான் பிறவி இல்லாமல் இருக்கும் நிலையை எட்ட முடியும். பாபா பல பக்தர்களுக்கு கர்ம பலன்களை சுலபமாக அனுபவித்துவிட உதவி இருக்கிறார். என்னிடமே மனதை செலுத்து, என்னிடமே பக்தி கொண்டிரு, என்னையே வழிபடு, இப்படி செய்தால் நீ என்னை அடைவாய் என்றும், ஆற்ற வேண்டிய எல்லா செயல்களையும் என்னிடம் அர்ப்பணம் செய்துவிட்டு என் ஒருவனையே சரணடைவாயாக, நான் உன்னை எல்லா பாவங்களிலிருந்து விடுவிக்கிறேன், வருந்தாதே என்றும் ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறுகிறார். ஸ்ரீ சாய்பாபாவும் ஒருவன் எப்போதும் என்னையே தியானம் செய்து என் பெயரையே உச்சரித்துக் கொண்டு என் நிலைகளை பாடிக்கொண்டு இவ்வாறாக நானாகவே மாறிவிடுவானாகில் எப்போதும் அவன் பக்கத்திலேயே இருப்பேன் என உறுதிமொழி அளித்துள்ளார். கர்ம அழிந்தால் மீண்டும் பிறவி கிடையாது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.